அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் நூற்று இருபத்தி நான்கு உறுப்பு நலன் அழிதல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி மூன்று. தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள். தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள். காதலரோடு இன்புற்றிருந்த காலத்தில் பூரித்திருந்த தோள்கள் இப்போது மெலிந்து அவருடைய பிரிவை மற்றவர்க்கு அறிவிப்பன போன்று உள்ளன. காதலரோடு இன்புற்றிருந்த காலத்தில் பூரித்திருந்த தோள்கள் இப்போது மெலிந்து அவருடைய பிரிவை மற்றவர்க்கு அறிவிப்பன போன்று உள்ளன. நன்றி, வணக்கம்.